அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சியில் எழுந்த குழப்பத்திற்கு காரணம் ஜி.கே.மணியா? பாட்டாளி மக்கள் கட்சியின் முன்னாள் தலைவர் ஜி.கே.மணி. இவரை பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்களும் வன்னியர்களும் தியாகச்செம்மல் ஜி.கே.மணி என அன்போடு அழைப்பார்கள். ஏனெனில் பாட்டாளி மக்கள் கட்சிக்காக மட்டும் இல்லாமல் வன்னியர்களுக்காகவும் இவர் பல்வேறு விதங்களில் தொடர்ந்து பாடுபட்டுள்ளார். மேலும் கட்சியின் தலைமை எதிர்காலத்தை கருதி தலைவர் பொறுப்பை விட்டுக் கொடுக்க கேட்டுக்கொண்ட உடனே எந்தவிதமான மறுப்பும் தெரிவிக்காமல் அன்புமணி ராமதாசுக்கு அந்த தலைவர் பதவியையே விட்டுக் கொடுத்தார். எனவேதான் இவரை தியாகச் செம்மல் என அனைவரும் அன்போடு அழைத்தார்கள். ஆனால் தற்பொழுது அன்புமணி ராமதாசுக்கும் ராமதாசுக்கும் இடையே மிகப்பெரிய மனக்கசப்பு ஏற்பட்டது. இதனால் அன்புமணி ராமதாசின் தலைவர் பதவியையே காலி செய்தார் ராமதாஸ் அவர்கள். மேலும் தலைவர் பதவியை தானே எடுத்துக்கொள்கிறேன், இனி வரும் காலங்களிலும் நானே தான் தலைவராக செயல்படுவேன் என்றும் அறிவித்திருந்தார். ஆனால் அன்புமணி அவர்களோ பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சட்ட விதிப்படி பொதுக்குழு உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்படுபவர் தான் தலைவர், நான் பொதுக்குழு உறுப்பினர்களால் முறைப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளேன், பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் நானே என குறிப்பிட்டிருந்தார். இப்படி மாறி மாறி நானே தலைவர் என தந்தை மகன் கூறிக்கொண்டிருந்தார்கள். மேலும் 2 நாட்களுக்கு முன்பாக சட்டமன்றத்தில் பேசிய ஜி.கே.மணி அவர்களோ திமுகவையும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினையும் வானலாவ புகழ்ந்து பேசினார். இவை அனைத்தும் பாட்டாளி மக்கள் கட்சிக்குள் சிறிய புகைச்சலை ஏற்படுத்தியுள்ளதாக சொல்லப்படுகிறது. காரணம், பாட்டாளி மக்கள் கட்சியில் தந்தை மகனுக்கு இடையேயான பிரச்சனையை ஊதி பெரிதாக்கி அதில் குளிர் காய்வதே ஜி.கே.மணிதான். ஏனெனில் அவரது தலைவர் பதவியை பறித்தார்கள். அப்பொழுதே ஒன்றும் சொல்ல முடியாமல் தலைவர் பதவியை விட்டுக் கொடுத்தார். தனக்கு தலைவர் பதவி இல்லை என்றாலும் பரவாயில்லை, தனது மகனுக்கு இளைஞரணி செயலாளர் பதவியை வாங்கி கொடுத்து விட வேண்டும் என ராமதாசிடம் பேசி இளைஞரணி செயலாளர் பதவியை தனது மகன் திருக்குமரனுக்கு வாங்கி கொடுத்திருந்தார். ஆனால் அன்புமணி ராமதாசோ திருக்குமரனை செயல்படவே விடவில்லை. இந்த விரக்தியில் திருக்குமரன் அவர் பதவியை அவரே ராஜினாமா செய்துவிட்டு சென்று விட்டார். இந்த மன வருத்தம் கோகா மணி அவர்களுக்கு நெடுநாளாக இருந்து வந்தது. சமயம் பார்த்து ராமதாஸ் அவர்களுக்கும் அன்புமணி ராமதாசுக்கும் இடையே மனக்கசப்பு ஏற்பட்ட போது அதனை நன்கு பயன்படுத்தி கொண்டார். அன்புமணி ராமதாஸை பற்றி ராமதாஸிடம் இல்லாத பொல்லாத கதைகளையெல்லாம் கூறி ராமதாஸையும் நம்ப வைத்தார். மேலும் அன்புமணி ராமதாஸ் அவர்களின் தலைவர் பதவியையும் பறிக்க வைத்து விட்டார். இவை அனைத்திற்குமே காரணம் ஜி.கே.மணிதான் என பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பல்வேறு நிர்வாகிகள் தொடர்ந்து கூறி வருகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அன்புமணி ராமதாஸ் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைக்க தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். அதை நாம் தடுக்க வேண்டும். நாம் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைத்தால் வரும் தேர்தலில் ஒரு சீட்டை கூட வெற்றி பெற்று பெற முடியாது.
நாம் திமுகவோடு கூட்டணி அமைப்போம் எனவும் ஆலோசனை கூறியுள்ளாராம். மேலும் ராமதாசும் இதுபோன்ற ஆலோசனைகளை கேட்டு திமுகவோடு பேச்சுவார்த்தை நடத்துங்கள் என சமிக்கை கொடுத்துள்ளதாக சொல்லப்படுகிறது. ஒருவேளை திமுக பாட்டாளி மக்கள் கட்சியை கூட்டணிக்கு கொண்டு வந்தால் பாட்டாளி மக்கள் கட்சி அதிக இடங்களில் வெற்றி பெறும் என ராமதாசும் நம்புகிறாராம். பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு காலத்தில் வலிமையான கட்சியாக இருந்தது. திமுக அதிமுகவிற்கு மாற்றாக இருந்தது. வட தமிழகத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி செல்லும் கூட்டணிதான் வெற்றி பெறும் என்ற சூழ்நிலையில் இருந்தது. அவை அனைத்தும் சில காலமாக மறைந்துவிட்டது. அதற்கு காரணம் பாட்டாளி மக்கள் கட்சியை பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்கள் கைவிட்டு விட்டார்கள், வன்னியர்களும் கைவிட்டு விட்டார்கள். அதற்கு காரணம் நமது அரசியல் நிலைப்பாடு சரியில்லை. அவை அனைத்தையும் மீண்டும் சரி செய்ய வேண்டும். எனவே அவற்றை சரி செய்ய வேண்டும் என்றால் ஒரு சில அதிரடியான முடிவுகளை எடுக்க வேண்டும். அதற்கு முன்பாக அதிகாரம் நமக்கு தேவை. தற்பொழுது மாநில கட்சி என்ற அந்தஸ்தையே நாம் இழந்துவிட்டோம், நிரந்தர சின்னத்தையும் இழந்துவிட்டோம். அவற்றை பெற வேண்டும் என்றால் வரும் தேர்தலில் 7 தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெற வேண்டும். எனவே திமுகவோடு சென்றால் நாம் ஒரு 20 தொகுதிகளை கேட்டு பெற்றால் 15க்கு மேல் வெற்றி பெற்றுவிட முடியும். மேலும் நாம் இழந்த செல்வாக்கை மீட்டு விடலாம் என ராமதாஸ் கருதுவதாக சொல்லப்படுகிறது. எனவேதான் அன்புமணி ராமதாஸை அக்கட்சி பதவியிலிருந்து நீக்கியதாகவும் சொல்லப்படுகிறது. இவை அனைத்திற்கும் காரணம் கோகா மணிதான் என்றும் கூறப்பட்டு வருகிறது. நன்றி.